ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் ரொம்பவே சந்தோஷமாக வந்திருக்கேன். நீ கேட்கும் எல்லாமே உனக்கு கிடைக்க போகுது. முழு மனசோட நீயும் சந்தோஷமாக இதை கேளு. எல்லாமே நிறைவாக கிடைக்கும். கேட்டு எல்லாத்தையுமே உனக்கு தேவையான எல்லாத்தையுமே என்னிட்ட இருந்து நீ பெற்றுக்கோ. புரியுதா? இப்போது உன் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றத்தில் உனக்கு கொஞ்சம் பொறுமை தேவைன்னு சொன்னேன் இல்லையா? அந்த மாற்றம் உன்னை நோக்கி வந்துட்டு இனி உன் வாழ்க்கையில் அச்சப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. நீ இப்போ ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்க. அந்த முடிவை மட்டுமே நீ நம்பு. மாற்றங்கள் தானாக வரும். உன்னால் வாழ்க்கையில நிச்சயம் உயர முடியும். ஆனால் இந்த மாற்றம் உனக்கு ஒரு நல்ல முடிவை தந்து உன் வாழ்க்கையில மேலும் மேலும் உன்னை உயர்த்திக்கிட்டே போகும். உன்னுடைய அப்பாவோட வாக்கு நிச்சயம் பலிக்கும். கொஞ்சம் பொறு, உன்னுடைய வாழ்க்கை முன்பை விட இப்போ அதிகமாக உயரப்போகுது. புதுப்பித்து உன் வாழ்க்கையை உன் கையில் நான் தரேன். அது நீ ஏற்கனவே வாழ ஆசைப்பட்ட அந்த வாழ்க்கை தான் தெரியுமா? நிச்சயம் அது உனக்கு கிடைக்கும். இந்த மாற்றத்தில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேணாம். நீ ஆசைப்பட்ட மாதிரியே, நீ ஆசைப்பட்டபடியே உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமா வாழலாம். உன் மனசு பூரா சந்தோஷம் நிறைஞ்சு இருக்க போகுது தெரியுமா? வாழ்க்கையில சில விஷயங்கள் கைமீறி போயிட்டதுன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த இல்லையா? கைமீறி போனதெல்லாம் உன்கிட்ட வரப்போகுது. உன்னால் மீள முடியாத துயரத்தில் கடன் பிரச்சனைலாம் தவிச்சுக்கிட்டு இருந்த இல்லையா? அது எல்லாமே மாறப்போகுது. உன்னுடைய தலைவிதி அவ்வளவுதானா நீயே அச்சப்பட்டுக்கிட்டு இருந்த இல்லையா? அது எல்லாமே மாறப்போகுது. உன் தலைவிதியை தலைகீழாக மாற்றி உன் தலை நிமிர நான் செய்ய போகிறேன். உன் அப்பா நான் இருக்கேன். உன்னுடைய படிப்பு, அறிவு, திறமைக்கு உனக்கு முன்னேற்றத்தை நான் தருவேன். கவலைப்படாத. உன்னுடைய கர்மவினை கண்டு நீ பயப்படாத. உன்னுடைய வாழ்க்கையில அனைத்தையுமே சேர்த்து நீ வெற்றியும் பெறப்போகிற தெரியுமா? அது எதெல்லாம் எப்படி தெரியும் நினச்சிக்கிட்டு இருக்க? எல்லாமே நீ என் மீது கொண்ட நம்பிக்கையால் மட்டும்தான். என் மீதான நம்பிக்கை உனக்கு சிறிதளவும் குறையாம அப்படியே வச்சிருக்க இல்லையா? அதனால தான் இந்த பரிசை நான் உனக்கு தரப்போறேன். உன் வாழ்க்கை சந்தோஷமா மாறப்போகுது. எதை பற்றியும் நினைக்காத. உன்னுடைய கவலைகள், கண்ணீர்கள் எல்லாமே மாறப்போகுது. மிகவும் சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழ இப்போதே நீ தயார்படுத்திக்கோ. இன்று நான் உனக்கு ஒரு சத்தியம் செய்கிறேன். நீ என்னுடைய ஆலயத்து வருவதற்கான ஏற்பாடுகளை எல்லாமே செய்ய. விரைவா நான் உன்னை அழைக்கிறேன். என்னுடைய ஆலயத்திற்கு நீ வா, நம்பிக்கையோடு வா. உன்னுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும், நிச்சயம் நடக்கும். இது என் மீது சத்தியம். நானே உனக்கு சத்தியம் செஞ்சு தந்துட்டேன் இல்லையா? பிறகு ஏன் பயப்படுற? சந்தோஷமா என் ஆலயத்துக்கு வா. அதற்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே செய். உனக்கு வேண்டியது எதுன்னு என்னிட்ட கேட்டுட்டு போ. அதை அப்போதையே நான் தரேன். நீ என் ஆலயத்திலேருந்து வந்து திரும்பி வீட்டுக்கு போகிறதுக்குள்ள உனக்கு ஒரு நல்ல செய்தி நிச்சயம் கொடுப்பேன் நான். உனக்கு மனசு நிறைவாக இருக்கும். உன் வாழ்க்கையில் அனுபவிக்காத சந்தோஷத்தெல்லாம் நீ நிச்சயம் அனுபவிப்ப.
என் நோக்கி வரத்து நீ தயாரா இரு. நல்லது நடந்து கொண்டே இருக்கும்படி நான் மாற்றி காமிக்கிறேன்.